இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா fifth standard term three English unit three பார்க்க போகிறோம். Page number one one six, my little Pictionary. பிக்ஷனரினா உங்களுக்கு தெரியும், பட அகராதி. ஃபஸ்ட்டு பாருங்கள், மான்ஸ்டர். மான்ஸ்டர்னா ஒரு கோரமான ஒரு உருவம் தான் வந்து மான்ஸ்டர். நீங்கள் வந்து இது கார்ட்டூன்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க அதிகமாக. A large, ugly and scary imaginary creature. Shadow, a dark area or shape produced by a body coming between light and the ground. Shadowனா உங்களுக்கு தெரியும், நிழல். அடுத்தது பாருங்க, earrings, a piece of jewelry worn on the ear. நம்ம காதில் அணிகிற ஒரு நகை தான் வந்து இயரிங். தமிழில் சொல்லணும்னா தோடு சொல்லுவோம் இல்லையா. ஸ்ட்ரீம், ஸ்ட்ரீம்னா ஒரு சிறிய நீரோடை தான் வந்து stream. A small narrow river. Sword, sword அப்படின்னா வாள். ராஜா கையிலலாம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து ஸ்வாட். இது எப்படி இருக்கும்னா ரொம்ப கூர்மையாக ஷார்ப்பான கத்தியாக இருக்கும். A weapon with a long metal blade. Okay, இப்போ நம்ம லெசன்குள்ளே போகலாம். Page number one one seven. Let us learn the monster tree. Monster tree அப்படின்னா ஒரு அசூர மரம். It was a very dark and the wind is whistling. No one is around. One can hear the cry of a wolf far away. The bush is dancing to the wind's music. It seems as if it was a welcome dance. பாருங்க, ஒரு இருட்டா, ரொம்ப இருட்டா வந்து காணப்படுது. அங்க வந்து காற்று வந்து விசில் போல சவுண்டு கொடுக்குது. அங்க இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்து தூரத்துல இருக்க ஒரு ஓநாய் அழுகிற சத்தம் வந்து அவளுக்கு வந்து கேட்குது. பக்கத்தில் இருக்க புதர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காற்றுக்கு வந்து காற்றோட சத்தத்துக்கு வந்து அப்படியே இப்படி இப்படியும் வந்து ஆடுது, டான்ஸ் ஆடுது. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு welcome dance மாதிரி இருக்கு. Behind the bush there was a huge shadow. It moved slightly and for a second everything was quiet. No wind, no movement, nothing. There was a dead silence. புஷ்ஷுக்கு பின்னாடி, அதாவது புதருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஷேடோ ஒன்று தெரியுது. அந்த ஷேடோ வந்து, அதாவது பெரிய நிழல் தெரியுது. அந்த நிழல் வந்து இப்படி நகருது. நகரும் போது அந்த அந்த நிமிஷத்துக்கு, அந்த நொடிக்கு வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை. எல்லாமே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. ஒரு காற்று சத்தம் இல்லை, ஒரு அசைவு கிடையாது, எதுவுமே இல்லை. ஒரு டெட் சைலன்ஸாக இருக்குது. Suddenly a bolt of massive lightning appeared with a rumble of thunder. In the lightning, I could see the tree. It was a monster tree.
திடீர்னு ஒரு பெரிய லார்ஜ், மேசிவ்னா வந்து லார்ஜ், பெரிய மின்னல் வந்து வருது. ஒரு இடி சத்தத்தோட வந்து ஒரு பெரிய மின்னல் வருது. அந்த மின்னலில் வந்து அங்கே இருக்க பொண்ணு வந்து என்ன பார்க்குறான்னா, ஒரு பெரிய பெரிய அசூர மரத்தை வந்து அவள் மான்ஸ்டர் ட்ரீயை வந்து பார்க்குறா. அந்த லைட்னிங்கில் வந்து அவளுக்கு அந்த ட்ரீ வந்து தெரியுது. I got scared and wanted to run away. As I screamed in the fear, the monster woke up. I could see it not awake, transformed into a monster amid the bolts of lightning that hit the ground. இதெல்லாம் வந்து ஒரு பொண்ணு தான் சொல்கிறான். அவ வந்து சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா, நான் வந்து பயந்துட்டேன், நான் வந்து பயந்துட்டு அங்கேருந்து ஓட பார்த்தேன். நான் கத்துன கத்துல அந்த பயத்தில் வந்து ஒரு கத்துவோம் இல்லையா, அப்போ கத்தும் போது அந்த சத்தத்துக்கு வந்து அந்த இருந்த அசூர மரம் வந்து மான்ஸ்டர் ட்ரீ வந்து எழுந்திரிச்சிருது. எழுந்திரிச்சிட்டு அது அப்போ வந்து இப்போ வந்து அது வந்து விழிச்சிருக்கு. அது வந்து எப்படி மாறுது, ரொம்ப பெரிய அசூர மரமாக வந்து மாறுது. அப்படி மாறும்போது ஒரு இடி சத்தத்தோட ஒரு மின்னல் வந்து தரையில் வந்து விழுது. I wanted to run, but I could not move my legs. The reeds from the bush have caught my legs. Oh my God, it is going to kill me, I thought. I tried to free my legs, but in vain. அவ வந்து அங்கேருந்து ஓட நினைக்கிறா. ஆனால் அவளுடைய கால் வந்து அவளால் அசைக்க முடியல. ஏன்னா வந்து அந்த புதர் வந்து அவளுடைய காலை வந்து பிடிச்சி வச்சுக்கிச்சு. அவ சொல்கிற உடனே, கடவுளே என்று வந்து என்னை வந்து கொல்ல போகுது, இந்த மரம் வந்து என்னை கொல்ல போகுது அப்படின்னு அவ நினைக்கிறா. அவள் வந்து அவளுடைய லெக்ஸ், அவளுடைய கால்களை வந்து தப்பிச்சு இழுத்துட்டு ஓடிடலான்னு பார்க்குறா. ஆனால் அது வந்து அவளுக்கு ஒரு வலியை வந்து தருது. The monster's branches became very sharp like a sword and came towards me. My heart raced. I felt it might burst. Mom! அந்த அசுர மரத்தோடைய பிரான்ச்சஸ், அதாவது கிளைகள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக ஆயிடுது. எப்படின்னா வால் போல் ரொம்ப ஷார்ப்பாக வந்து ஆயிடுது. அது அவளை நோக்கி வருது. அதை பார்க்கும்போது அவளுடைய ஹார்ட் வந்து, அவளுடைய ம இதயம் வந்து ரொம்ப வேகமாக ஓடுது. அவள் வந்து இது வந்து வெடிக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு அம்மா, மாம் அப்படின்னு வந்து அவள் கத்துறா. Next page number one one eight. Jenna, what happened? Get up. Did you have a nightmare? Asked her mother. Jenna hugged her mother and slept with her. Her mother asked her about the dream in the morning, but Jenna said nothing. Only a month ago, Jenna and her family had come to the village. அந்த பொண்ணோட பேர் வந்து ஜெனா. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஜெனா எந்திரிச்சு, என்ன ஆச்சு, எந்திரிச்சிரு, உனக்கு என்ன நைட் மேர் வந்துச்சா அப்படி. நைட் மேர்னா வந்து ஸ்கேரி ட்ரீம், ஒரு பயமான ஒரு கனவு தான். நீ பயமான கனவு ஏதாவது கண்டியா, எந்திரிச்சிரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறா ஜெனா, அவங்க அம்மாவை வந்து ஹக் பண்ணிவிட்டு அவங்களோட தூங்கிடுறா. அடுத்த நாள் காலையில் வந்து அவங்க அம்மா வந்து எந்திரிச்சு கேட்குறாங்க அவகிட்ட, கனவு என்ன கனவு, என்ன ஆச்சு அப்படின்னும் போது கேட்கும் போது அவள் வந்து எதுவுமே சொல்லலை. ஒவ்வொரு மாதம் கழித்து ஜெனாவும் அவங்க ஃபேமிலியும் வந்து இப்போது வில்லேஜ்க்கு வராங்க.
Next paragraph. The previous day, Jenna's friend was telling her it was a very big peepal tree at the entrance of the village. All children used to play under it, and many birds made nests on it. The elders rested in the shade, but one day two men were running away from the tree. They said that there was a monster in it and asked the people to not to go near it. The children ignored the warning and went there to play. When the children stepped near the tree, it shook its leaves. They hadn't seen the tree like this. They looked at one another and all together took another step. The tree twisted its branches and threw the swing near them. Then the trunk of the tree cracked open and the tree roared. The tree had become a monster. They got scared and run away. முன்னாடி நாள் வந்து ஜெனாவுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க அவகிட்ட, இது வந்து இங்கே வந்து ஒரு பெரிய அரச மரம், பீப்பிள் ட்ரீனா வந்து அரச மரம் இருக்குது. எல்லா குழந்தைகளும் வந்து ஒரு காலத்தில் வந்து அங்கே தான் வந்து விளையாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்ட்ஸ் வந்து அங்கே தான் வந்து கூடம் வந்து கட்டுச்சு. பெரியவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அந்த மரத்துக்கு கீழே தான் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, ஓய்வு எடுப்பாங்க. ஆனால் ஒரு நாள் வந்து ரெண்டு மெயின்ஸ் டூ ரெண்டு ஆண்கள் அந்த மரத்துல என்ன பண்ணுறாங்க, ஓடி வராங்க. அங்கே அந்த மரத்தில் வந்து ஒரு அசூரன், ஒரு மான்ஸ்டர் வந்து இருக்கிறதாகவும் அவங்க வந்து சொன்னாங்க. அதனால அவங்க யாரும் வந்து அங்கே வந்து போகாதீங்க, அந்த மரத்துக்கிட்ட போகாதீங்கன்னு வந்து மக்கள்கிட்ட அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, கேட்டுக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க குழந்தைகள் வந்து இதை கேட்காம என்ன பண்ணுறாங்க, அங்கே அந்த மரத்துக்கிட்ட போய் விளையாட போகிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து மரத்துக்கிட்ட போகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அந்த மரத்தோடைய இலையெல்லாம் வந்து த தானாகவே என்ன பண்ணுது, அசைய ஆரம்பிக்குது. அவங்க வந்து இது போன்ற மரத்தை வந்து பார்த்ததே கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் அதனால் என்ன பண்ணுறாங்க, பயந்து போய் பார்க்குறாங்க. இருந்தாலும் ஒரு அடி வந்து என்ன பண்ணுறாங்க, திருப்பி இன்னொரு அடி வந்து எல்லாம் சேர்ந்து இன்னொரு அடி வந்து எடுத்து வைக்கிறாங்க. உடனே அந்த மரம் வந்து அதோடைய பிரான்ச்சஸ், கிளைகளை வந்து முறுக்கி அங்கே இருந்த ஊஞ்சலை வந்து அவங்க மேலே வந்து அப்படியே தூக்கி எறியுது. அவங்க அதெல்லாம் பார்த்து பயந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஓட ஆரம்பிச்சிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. Next stanza. She also said children went to the village and told the elders what had happened near the tree. No one believed them. Soon many more got affected by the tree and this worried the people of the village. They planned to cut it, but the village had stopped them. He told them how the tree had helped the village. He advised them to make a fence around the tree to stop people from going near it. Since then, the tree is called the monster tree. Many years have passed and the area near the tree is desolate now.
பாருங்க, அவ வந்து சொல்கிறா, அவளுடைய ஃப்ரெண்ட் வந்து சொல்லிட்டு இருக்காளே, திரும்பியும் வந்து கண்டினியூஸாக சொல்கிறா. என்ன சொல்கிறான்னா, அங்கே இருக்க கிராமத்தில் இருக்க குழந்தைங்க வந்து போய் உடனே என்ன பண்ணுறாங்க, உடனே இந்த குழந்தைங்க வந்து பெரியவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க. ஆனால் அது யாரும் நம்பலை. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ட்ரீயால் வந்து நிறைய பேருமே பாதிக்கப்பட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஹெட் இருப்பாங்க இல்லையா வில்லேஜ்க்கு, அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, கிராம தலைவர்கிட்ட. ஆனால் அவர் வந்து இந்த மரத்தை வெட்டிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து ஒத்துக்கலை. இந்த மரம் வந்து நம்மளுக்கு எவ்வளவோ வந்து உதவி செஞ்சிருக்கு, அதை நம்ம வந்து வெட்டுறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதை சுற்றி வந்து ஃபென்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபென்ஸ்னால் வந்து ஒன்றும் இல்லை, தடுப்பு தடுப்பு பண்ணிடலாம், யாரும் அங்கே போக முடியாத மாதிரி தடுப்பு பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த தலைவர் சொல்கிறாங்க. அதுக்கு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அணிலேருந்து யாரும் அந்த ட்ரீ கிட்ட வந்து போக மாட்டாங்க. அதனால வந்து அணிலேருந்து அந்த மரத்தை வந்து மான்ஸ்டர் ட்ரீ, அசூர மரம் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. நிறைய வருஷங்கள் வந்து போயும் இப் போயிடுச்சு. இப்போ வந்து அது வந்து என்ன ஆகுது, ரொம்ப பாழாகி போயிடுச்சு. அந்த இடமே வந்து ரொம்ப பாழாகி கிடக்குது. Next stanza, the previous evening, Jenna went to play with her friends. She was a brave and curious little girl. They were playing a few meters away from the monster tree. Jenna was waiting for her turn. Just then, she felt her ears jingle. She removed her earrings and kept it on the ground. Suddenly, a squirrel took her earring and ran away. She chased it, and before she knew, she was in front of the monster tree. Her friend shouted, "No, Jenna, don't go there." She replied, "I have to find my earring." Then they shouted in fear, "It is behind you, run, Jenna, run." She turned and saw one of the branches coming to hit her. She bent down and dodged it. She ran away from the tree. That night she had the nightmare. அன்னைக்கு ஈவினிங் என்ன ஆகுதுன்னா, ஜெனாவும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஜெனான்ற கேர்ள் வந்து ரொம்ப ஆர்வமுள்ள, அப்புறமா வந்து ஒரு தைரியமான ஒரு சிறுமி, அவ ஒரு பிரேவான கேர்ள். அந்த மான்ஸ்டர் ட்ரீலேருந்து கொஞ்சம் மீட்டர் தள்ளி தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவளுடைய இயரிங்ஸ் வந்து அவளுக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது, அவளுடைய தோடு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது அவளுக்கு. அதனால் என்ன பண்ணுறா, கழட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு கழட்டி வச்சுட்டு விளையாட ஆரம்பிக்கிறா. அப்போ அங்கேருந்து அணில் வந்து திடீர்னு வந்து அந்த காதணியை வந்து எடுத்துட்டு ஓடிடுது. உடனே துரத்திட்டு வந்து இவ போகிறா. போகும்போது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, போகாத சென்னா, வேண்டாம், அங்கே போகாத அப்படி சொல்கிறா. இல்லை இல்லை, நான் போய் என்னுடைய தோடு வந்து நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுறா, ஓடுறா. பின்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பயத்துலேயே உங்க பின்னாடி தான் இருக்கு ஜெனா, நீ வந்து ஓடிடு ஓடிடு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அவள் திரும்பி பார்க்கும் போது அவளை அடிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறது, ஒரு பிரான்ச் வந்து வருவதை வந்து அவள் பார்க்குறா. உடனே அவள் என்ன பண்ணுறா, குனிஞ்சு தப்பிச்சு ஓடி வந்துடுறா. அன்னைக்கு நைட் வந்து அவளுக்கு ஒரு கெட்ட கனவு வந்து வருது.
அதில் பாருங்கள், டாட்ஜ் அப்படின்னா வந்து எஸ்கேப் ஆகிறது, தப்பிக்கிறதுக்கு வந்து பார்க்கறது தான் வந்து அந்த meaning. Next paragraph. That day, Jenna decided to overcome her fear. So she asked more about the monster tree. She came to know that the tree was good and helpful. She put her fear away and tried to find a reason for the change in tree's behavior. So she spent many days watching the tree. She went to the tree whenever she had the time. She felt that the tree was also watching her. Jenna வந்து என்ன பண்ணுறா, இந்த பயத்துலேருந்து வெளியே வர நினைக்கிறா. அவள் வந்து வெளியே வந்துடுறா ஆக்சுவலாக. அது அதுக்கப்புறமா வந்து இந்த மரத்தை பற்றி எல்லார்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருமே அது வந்து ரொம்ப நல்ல மரம், ரொம்ப வந்து உதவியான ஒரு மரம் அப்படி சொல்கிறாங்க. அவளுடைய பயத்தெல்லாம் ஓரம் கட்டிட்டு அவள் என்ன பண்ணுறா, இதோடைய இந்த மரத்தோடைய மாற்றத்துக்கு காரணம் என்ன, ஒரு நல்ல மரம் வந்து இப்படி ஏன் இப்படி அசுர மரமாக மாறணும் அப்படின்றது வந்து யோசிக்கிறா. அதோடைய பிஹேவியர்ஸை வந்து நோட் பண்ண ஆரம்பிக்கிறா. அவளுக்கு எப்போல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போய் என்ன பண்ணுறான்னா அந்த ட்ரீயை போய் வாட்ச் பண்ணுறா. போய் பக்கத்தில் நின்று அது எப்படின்னா பண்ணுது அப்படின்றது வந்து பார்க்க ஆரம்பிக்கிறா. அவளுக்கு வந்து அந்த ட்ரீயும் அவளை பார்க்குறான்றது வந்து அவளுக்கு வந்து தெரியுது. அவள் அந்த ட்ரீயை வாட்ச் பண்ணுறா. அவள் வாட்ச் பண்ணுறது அந்த ட்ரீயும் வந்து பார்த்துட்ருக்கு. One day she decided to go near the tree. When she crossed the fenced area, the tree started to scare her, but not as much as before. She stepped forward and the tree sawed its branches again. Then the tree dropped its sharp branches close to her. Yet she was not afraid. When she was going to touch the tree, it opened its mouth and roared. Jenna calmly touched the tree and patted it. The branches stopped moving and it was quiet. ஒரு நாள் அவ வந்து மரத்துக்கிட்ட போகலான்னு வந்து முடிவு எடுக்கிறா. அவள் வந்து அந்த தடுப்பு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த தடுப்பை தாண்டி வந்து போறா. The tree started to scare her. அந்த ட்ரீ வந்து என்ன போச்சு, கிட்ட போனோடனே அது வந்து பயமுறுத்த ஆரம்பிக்குது. ஆனால் முன்னாடி மாதிரி அவ்வளோ பயமுறுத்தல, கொஞ்சம் கொஞ்சம் பயமுறுத்துது. உடனே the tree swayed its branches. உடனே அதோடைய கிளைகளை வந்து திருப்பி கூட்டிகிட்டு வருது. இருந்தாலும் அவன் வந்து பயப்படுற நிறுத்தி திருப்பி க்ளோஸில் போகிறா, கிட்ட போகிறா. அவள் பயப்படவே இல்லை. அவள் போய் அந்த மரத்தை வந்து டச் பண்ணுறா, தொடுறா. உடனே அது என்ன பண்ணுது, அது பெரிய மவுத்தை வந்து ஓப்பன் பண்ணி கத்துது. அவள் வந்து திருப்பி அந்த மரத்தை வந்து தட்டி கொடுக்குறா. உடனே அந்த அசைஞ்ச கிளைகள்லாம் வந்து நின்றுட்டு அப்படியே ரொம்ப அமைதியாக ஆயிடுது. The tree grumbled, "Go away, please go away." She asked why.
I know you are a good tree. Why are you doing this? The tree shouted, Yes, I was good, but it is only because of you I have become like this. Sorry, you are a little girl. What would you do? Wait, let me call my friends, said the tree. Come out, said the tree. In few seconds, one by one, many squirrels came out from the tree. Hundreds of them were there. The tree continued, They are the reason for me to become a monster. Long time ago, a pregnant squirrel came here. She said, I am the last of my kind in this village. The hunters are trying to kill me. Please save me. The tree said, I did not know that people were so selfish. They destroy everything mercilessly even today. I wanted to save the squirrels, so I become a monster. அந்த ட்ரீ வந்து ரொம்ப கேட்குது, ரொம்ப இதுவாக கேட்குது, இங்கேருந்து தயவுசெய்து போயிடு அப்படின்னு கேட்குது. உடனே ஜெனா சொல்கிறா, ஏன் நீ வந்து நல்ல ட்ரீ தானே, ஏன் வந்து இப்படி பண்ணுற, நீ எதுக்கு வந்து இப்படி மாறின அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த ட்ரீ சொல்லுது, எல்லாம் வந்து உங்களால் தான், நீங்கள் தான் வந்து என்னை மாற்றிட்டீங்க, ஆனால் நீ வந்து ரொம்ப ஒரு சின்ன பொண்ணு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்றேன்னு அந்த ட்ரீ சொல்லுது. அவர் அந்த ட்ரீயோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கூப்பிடும் போது அங்கே ஒரு செகண்டில் வந்து ஒவ்வொரு ஸ்க்ருல்லாக வந்து ஸ்க்ருல்லாம் வந்து அணில் ஒவ்வொன்றா வந்து வெளியே வருது. அது மாதிரி நூறு ஸ்க்ருல் வந்து வெளியே வருது. இவங்க தான் வந்து இந்த இந்த மரம் வந்து சொல்லுது, இந்த அணில்கள்லாம் வந்து நான் வந்து அசுரம் அசுரனாக மாறினதுக்கு வந்து காரணம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ஒரு நாள் வந்து ஒரு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ப்ரெக்னென்ட் ஸ்க்ரில், ஒரு ப்ரெக்னெண்ட்டான ஒரு அணில் வந்து கேட்குது, என்னை வந்து நீ வந்து காப்பாத்துறியா, இங்கே இருக்க ஒரு ஹண்டர்ஸ்லாம் வந்து என்னை வந்து கொல்ல பார்க்குறாங்க, இந்த வில்லேஜ்லேயே நான் தான் வந்து கடைசியாக இருக்க ஒரு உயிரினம், என்னை விட வேறு யாருமே இல்லை, எங்களுக்கு ஜென்ரேஷனே கிடையாது, அதனால் நீ வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த ட்ரீ வந்து ஐயோ எனக்கு வந்து தெரியாது, இந்த இவ்வளோ மோசமாக இருப்பாங்கன்றது வந்து எனக்கு வந்து செல்ஃபிஷாக சுயநலமாக இருப்பாங்கன்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. They destroy everything mercilessly. They destroy everything mercilessly. ஒரு கருணையே இல்லாமல் எல்லாத்தையும் வந்து அழிக்கிறாங்களே இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் வந்து அங்கே இருக்க அணிலெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்காக என்னவா மாறிடுதுன்னா ஒரு அசுர மரமாக மாறிடுது. After listening to the tree story, Jenna felt embarrassed. She went to the village head and explained. The villagers understood their mistake and took on oath not to do any harm to nature. From then on, the villagers started calling it the mother tree.
அந்த ஜெனா வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப வந்து என்ன பண்ணுறான்னா, ஏன் இவ்வளோ மக்கள்லாம் வந்து இவ்வளோ இப்படி இருக்காங்க அப்படின்னு நினச்சி அவள் வந்து ரொம்ப சங்கடப்படுறா. உடனே கிராம தலைவர்கிட்ட போய் இது மாதிரி இதெல்லாம் நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறா. உடனே அங்கே இருக்கவங்க வந்து தப்பு தங்களுடைய தப்பை புரிஞ்சிட்டு இனிமேல் எந்த ஒரு இயற்கைக்கும் வந்து நம்ம வந்து துன்புறுத்தக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு சபதம் எடுத்துக்கிறாங்க. ஓத்னா வந்து ப்ராமிஸ், பிளட்ஜ். நமக்கு நம்மளே வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிறது, பிளட்ஜ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து ஓத் எடுத்துக்கிறாங்க அவங்க. அன்னிலேருந்து அந்த மரத்தை வந்து எல்லோரும் என்ன கூப்பிடுறாங்கன்னா the mother tree அப்படி தான் வந்து கூப்பிடுறாங்க. இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம எப்பவுமே வந்து நேச்சர்ஸை வந்து ஹார்ம் பண்ணக்கூடாது, எதையும் எந்த ஒரு உயிரினையும் வந்து கொல்லக்கூடாது. அதே மாதிரி நேச்சரை எப்பவுமே வந்து அழிக்கக்கூடாது, மரம் வெட்டவோ எதுவுமே கூடாது. அதுதான் வந்து இந்த கதையோட மெயின் கான்செப்டே. Okay, we'll see you in next video. Tata.